மீனராசி அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கங்க. 2025ஆம் ஆண்டு குரு பயிற்சியில உங்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்க போகுது? மே 14ஆம் தேதி இரவு 11:20 மணிக்கு ரிஷப ராசியிலிருந்து மிதுன ராசிக்கு குரு பயிற்சி ஆகிறாருங்க. அப்போ மீனராசி அன்பர்களுக்கு 4ஆம் இடத்துல குரு, கேந்திரஸ்தானம், புதனுடைய வீடு. 4ஆம் இடத்துக்கு குரு சென்றா நன்மைதான். பொதுவாகவே 4ஆம் இடம் குருவுக்கு நல்ல இடம். அதுலேயும் மீன ராசிக்கு இன்னுமே ஒரு நல்ல இடம். ஏன்னா மீன ராசி குருவினுடைய வீடு. குருவின் வீட்டில் பிறந்தவர்கள் தான் மீனராசிகள். பெருமையா சொல்லிக்கலாம், எனக்கு குரு தான் அதிபதி. குருவின் வீட்டில பிறந்த மீனராசி அன்பர்களுக்கு 4ஆம் இடத்துல குரு வர்றது நன்மை தாங்க. 4ஆம் இடம் கேந்திரஸ்தானம். 4ஆம் இடத்துல ஒரு வருடத்துக்கு முழுமையாக குரு இல்லை. நடுவுல ஒரு 2 மாசத்துக்கு 5ஆம் இடத்துக்கு போயிட்டு அங்க உச்சம் அடைந்து அதுக்கப்புறம் திரும்ப ஒரு பார்வை மீனத்தை பார்ப்பாரு. என்ன சௌக்கியமா இருக்கியா, நல்லா இருக்கியா அப்படின்ற மாதிரியான ஒரு பார்வை ஸ்டைலா பார்த்துட்டு திரும்பவும் 4க்கு போயிடுவாரு. ஒரு 2 மாசம் ஒரு சின்ன ஷார்ட் விசிட் கடகத்துக்கு வருவார். அது இன்னுமே நல்லா இருக்கும். 4ல குரு இருக்கும் இந்த ஒரு வருஷ காலத்துல. இடையில 2 மாசம் மட்டும் 5ஆம் இடத்துக்கு குரு போறாரு. அந்த 2 மாசம் உங்களுக்கு லைஃபே செட்டில் ஆயிடும். அதுக்கு மேல எனக்கு ஒண்ணுமே வேணாம் போதும் அப்படின்ற அளவுக்கு வாரி வாரி கொடுக்கும் அதிசார கதியில 5ஆம் இடத்துல குரு வரும் பொழுதுங்க. அப்போ அதிசார கதியில 5ஆம் இடத்துல குரு வர்றது ரொம்ப ரொம்ப உங்களுக்கு நல்லது. புரட்டாசி மாதம் 22ஆம் தேதி அக்டோபர் 8. அப்போ இந்த தேதியில பாத்தீங்கன்னா உங்களுக்கு அதிசார கதியில குரு 4ஆம் இடத்துல இருந்து 5ஆம் இடத்துக்கு வராது. உங்க ராசிக்கு 5ஆம் இடம் கடகம். ஸோ குருவிற்கு அதுதான் உச்ச வீடு. குரு 5க்கு வந்து உச்சமாகி அங்கிருந்து உங்களை ஸ்டைலா திரும்பி பார்க்க போறாருங்க. அது எப்படின்னா குருவுக்கு 9ஆம் பார்வை இருக்கு. அப்போ மீன ராசிக்கு 4ல இருக்க குரு என்ன செய்யும்? 4ஆம் இடத்துல குருவால என்ன நன்மை? 4ஆம் இடத்துல இருக்க குரு தொழில்ல உங்களை ஒரு மிகப்பெரிய நிலைக்கு உயர்த்தும். தொழில்ல மிகப்பெரிய வளர்ச்சி மீனராசிக்கு ஏற்படும். எந்த தொழிலா இருந்தாலுமே சரி, நீங்க ஏதாவது உத்தியோகத்துல இருந்தாலும் சரி, பிசினஸ்ல இருந்தாலுமே சரி, உங்களுடைய தொழில் அப்படி இல்லைன்னா ஏதாவது ஒரு வேலை இல்ல சுய தொழில் எதுவா இருந்தாலுமே அதுல ஒரு நல்ல நிலை உங்களுக்கு ஏற்படும். நிரந்தர தன்மை ஏற்படும். வேலை மாற்றம் சிலருக்கு ஏற்படும். சாதாரண வேலையில இருக்கிறவங்க ஒரு நல்ல வேலைக்கு மாற போறீங்க. ரொம்ப சுமாரான ஏதோ ஒரு ஜாப் ஏதோ கொடுக்குறாங்க, ஆனா அங்க உட்காந்துட்டு இருக்கோம் அப்படின்ற மாதிரி ஒரு அலுப்பு தட்டுற மாதிரி பேசிட்டு இருந்தவங்களுக்கெல்லாம் பெரிய ஒரு நல்ல வேலை, பெரிய ஜாப், ஒரு பெரிய ஹை பொசிஷன் ஜாப் அப்படின்றதெல்லாம் கிடைக்கும். உத்தியோகத்துல உயர்ந்த நிலை உங்களுக்கு கிடைக்கும். 10ஆம் இடத்தை குரு நேரடியா பார்க்கிறது. மிதுனத்துல இருந்து 7ஆம் பார்வையாக தன்னுடைய சொந்த வீடான தனுசை பார்க்கிறது. தனுசு உங்களுக்கு 10ஆம் இடம். அப்போ உங்களுக்கு அந்த 10ஆம் இடம் அப்படிங்கிறது தொழில் ஸ்தானம். தொழில் ஸ்தானத்தை குரு பார்க்கறதால தொழில் நன்றாகவே இருக்கும்.
அது எந்த தொழிலா இருந்தாலுமே நல்லா இருக்கும். நல்லா இருக்கும்னா உயர்வு ஏற்படும், நிறைய வரவு கிடைக்கும். தொழில் பண்றதே சம்பாதிக்க தான். அப்போ வருமானம் இல்லைன்னா அந்த தொழில் வந்து நம்ம நல்லா இருக்கு அப்படின்னு சொல்ல முடியாது. தொழில் நல்லா இருக்கு, பணம் வரலன்னா சிரிப்பாங்க. அப்போ என்ன தொழில் பண்ற நீ? தொழில் நல்லா இருக்கு அப்படின்னாலே வருமானம் நல்லா வரணும். ரெண்டையும் சேர்த்து தான் இந்த இடத்துல நம்ம சொல்றோம். உங்களுடைய தொழில நீங்க முன்னுக்கு வருவதற்கு எல்லா விதத்திலையுமே இந்த குரு பெயர்ச்சி உங்களுக்கு சாதகமா இருக்கு. 2 மாதங்களுக்கு மட்டும் 4ஆம் இடத்தை விட்டு 5ஆம் இடத்துக்கு வந்து குரு உச்சம் அடையிறது, அங்கிருந்து உங்க ராசியை பாக்குறது. அதுக்கு பிறகு மீண்டும் 4ஆம் இடத்துக்கே பின்னோக்கி வந்துடும். 4ல தான் குரு ஒரு வருடத்துக்கு 2 மாசம் மட்டும் அப்படி 5க்கு போயிட்டு 4க்கு வரும். அப்போ 5க்கு போயிட்டு 4க்கு வரும் பொழுது அந்த 2 மாசம் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பெரிய யோகம். புரட்டாசி 22 முதல் 2 மாதம், அப்போ கார்த்திகை 22 வரை 2 மாதங்களுக்கு மிகப்பெரிய வளர்ச்சியை நீங்க கண்ணெதிரே பார்க்க போறீங்க. கண்கூடாக உங்களுக்கு தெரிய போகுது. நல்ல முன்னேற்றம் இந்த நேரத்துல ஏற்படும். திருமண தடை உங்களுக்கு விலகும். குழந்தை பாக்கியம் ரொம்ப ரொம்ப முக்கியம். ரொம்ப வருஷமா குழந்தை இல்லாதவங்க ட்ரீட்மெண்ட் பண்ணிக்கிட்டு இருக்கவங்க இப்ப என்னென்னமோ புதுசு புதுசா IVF இது மாதிரிலாம் நிறைய நவீன ட்ரீட்மெண்ட் எல்லாம் பண்றாங்க இல்லைங்களா? அந்த மாதிரி ட்ரீட்மெண்ட் போயிட்டு இருக்கவங்களுக்கெல்லாம் நேச்சுரலாவே குழந்தை பிறக்கும். இந்த IVFலாம் வேணாம். ஃபெர்டிலிட்டி சென்டர்ஸ் இந்த காலகட்டத்துல ரொம்ப அதிகமா இருக்கு. ஃபர்ஸ்ட்லாம் வந்து கம்மியா தான் இருந்திருக்கும். இப்போ வந்து நிறைய கருத்தரிப்பு மையம் இப்போ அதிகமாயிடுச்சு அப்படின்னு தான் சொல்லணும். ஒரு ஒரு ஏரியாலையும் ஒரு ஒரு ஃபெர்டிலிட்டி சென்டர். அப்போ அந்த அளவுக்கு வந்து ஜனங்களின் உடல்நிலை வீக்கா இருக்கு அப்படின்னு தான் அர்த்தம். ஆண் பெண் 2 பேருக்குமே ஹெல்த் வீக்கா இருக்கிறதால தான் குழந்தை லேட் ஆகுது. சில சில விஷயம் வந்து நிறைய பேர் வந்து தாமதமா திருமணம் பண்ணிக்கிறாங்க. பழைய காலத்துல சீக்கிரமா கல்யாணம் ஆயிடும். இப்போ கல்யாணமே வந்து லேட்டா தான் பண்றாங்க. பண்ணலாமா வேணாமா? 32 வயசுல ஒருத்தவங்க கேள்வி கேட்கிறாங்க. இல்ல நான் செட்டில் ஆக லேட் ஆயிடுச்சு. செட்டில் ஆகுறது 60 வயசு வரைக்கும் செட்டில் ஆகலாம். அதுக்குன்னு கல்யாணம் 60 வயசுலயே பண்ண முடியும். ஒரு வேலை கிடைச்சதும் திருமணம் பண்ணிக்கணும். இந்த வேலைக்கு ஏற்ற பொண்ணு கிடைச்சா போதும் அப்படின்னு கல்யாணம் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் வாழ்க்கையில 2 பேரும் சேர்ந்து முன்னுக்கு வரணும். ஆரம்ப காலத்துல கணவன் மனைவி 2 பேரும் சேர்ந்து பஸ்ல போவாங்க. அதுக்கப்புறம் படிப்படியா போய் 2 வீலர் வாங்கி பின்னாடி ஒய்ஃப் உட்கார வச்சுட்டு அவங்க ஆஃபீஸ்ல இறக்கி விட்டு இவங்க ஆஃபீஸ் போவாங்க. அதுக்கப்புறம் ரிட்டையர் ஆகும்பொழுது 2 பேரும் தனி தனி கார்ல வருவாங்க. இவங்க என்ன நினைக்கிறாங்க, ஆரம்பத்திலேயே கார்ல தான் போகணும் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க. அது கொஞ்சம் கஷ்டம். படிப்படியா தான் முன்னுக்கு வரணும். பஸ்ல போய், சைக்கிள்ல போய், ஸ்கூட்டர்ல போய், ஆட்டோல போய், ஷேர் ஆட்டோல போய், அதுக்கப்புறமா 2 வீலர் வாங்கணும், அதுக்கப்புறம் 4 வீலர் வாங்கணும். இதுதான் வாழ்க்கையில வளர்ச்சி. அப்படிதான் எல்லாருமே முன்னுக்கு வரணும். தொழில் வளர்ச்சி இந்த காலகட்டத்துல உங்களுக்கு சிறப்பாகவே இருக்கும். மீனராசி அன்பர்களுக்கு குழந்தை பாக்கியம் ஏற்படும். முக்கியமான பலன் இதுதான். மீனராசிக்கு தொழில் வளர்ச்சி நல்லா இருக்கும், பணம் நிறைய வரும், குழந்தை பாக்கியம் ஏற்படும். குழந்தை பிறக்கிறதுல ஏதாவது மருத்துவ ரீதியான கோளாறு இருந்தா அது சரியாகும் இந்த காலகட்டத்துல. புத்திரகாரகன் குரு 5ல போயிட்டு உச்சமாகும் பொழுது கண்டிப்பா கொடுத்துதான் ஆகணும். உடம்புல குறைபாடு இருந்தாலுமே 5ல குரு வரும்பொழுது சரி பண்ணிடும்.
உடல்நிலையில ஏதாவது பிரச்சனை இருக்கு அப்படின்னாலுமே அது எல்லாமே சரியாகிடும், நல்லாகிடும். அது ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி. மீனராசி அன்பர்களுக்கு புரட்டாசி 22ல இருந்து 2 மாதங்களுக்கு குரு உச்சமாக போகுது. ஒரு வருஷத்துக்கு இருக்கு 4ஆம் இடத்துல. அதுக்கு இடையில நடுவுல 2 மாசம் மட்டும் 5ஆம் இடத்துக்கு போகுது. அந்த நேரத்துல குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை பிறக்கும். மீனராசியா இருந்தீங்க அப்படின்னா இப்போ கடகராசிக்குமே இது பொருந்தும்னா, அதனால முக்கியமான பலன்னு பார்த்தா வியாபாரம், தொழில், உத்தியோகம், வருமானம், குழந்தை பாக்கியம், திருமணமாகாதவங்களுக்கு திருமணமாகும், இதெல்லாம் முக்கியம். திருமண தடை விலகும், இதுவும் ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். இதுதான் வந்து குரு பெயர்ச்சியினுடைய சுருக்கமான ஒரு பலன். இதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா 12ல சனி இருக்கிறதால உங்களுக்கு ஏதாவது பிரச்சனைனா சனிதான் குரு பார்த்து கண்ட்ரோல் பண்ணிடுது. நீங்க ஏன் வந்து கவலைப்படுறீங்க? செலவு கொஞ்சம் கூட ஆகும், நல்ல விஷயத்துக்கு தான் செலவு பண்ணுவீங்க. 12ஆம் இடத்தை குரு பார்க்கறதால சுப விரயம் தான். அப்போ நீங்க சென்று கண்டு தரிசிக்க வேண்டிய திருக்கோவில் மதுரை மீனாட்சி அம்மன் கோவில்ல இருக்கக்கூடிய முக்குருணி விநாயகர். அவரை தரிசனம் பண்ணிட்டு பிள்ளையார்பட்டியிலேயே அருள்பாலித்து கொண்டிருக்கக்கூடிய கற்பக விநாயகர், அந்த விநாயகரையும் தரிசனம் பண்ணிட்டு வாங்க. ரெண்டுமே பிள்ளையார் தான். பிள்ளையார் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். விநாயகர் வழிபாடு மிக மிக அவசியம். அதுலேயும் முக்குருணி விநாயகர் மதுரை மீனாட்சி அம்மன் கோவில்ல அமர்ந்த நமக்கு அருள்பாலித்து கொண்டிருக்கிறாருங்க. அந்த முக்குருணி விநாயகர் அம்பாள் சன்னதியை தரிசனம் பண்ணிட்டு அங்கிருந்து சிவன் சன்னதிக்கு உள்ள போகும்பொழுது அங்க எதிரில் இருப்பாரு முக்குருணி விநாயகர், பெரிய விநாயகர். அப்போ முக்குருணி விநாயகரை நீங்க வழிபாடு பண்ணும் பொழுது மீனராசி என்பவர்களுக்கு ஒரு மிகப்பெரிய நல்ல பலன் கிடைக்கும் அப்படின்னு நம்ம சொல்லலாங்க. மீனராசிக்கு முதல்ல சொன்ன மாதிரி இந்த 2025 குரு பெயர்ச்சிக்கு அப்புறம் தான் உங்களுடைய வாழ்க்கையே ஆரம்பிக்க போகுதுன்னு சொல்லலாம். ஆனா உங்களுடைய ராசி லக்னத்துல 4 கிரக சேர்க்கை, 1 2லாம் கிடையாதுங்க. தனுசுல எப்படி 5 கிரக சேர்க்கை வரும் பொழுது கொரோனா வந்துச்சோ, இப்போ மீனத்துல 4 கிரகம் வந்ததுக்கு அப்புறம் ஒருத்தவங்களுக்கு கண் நோய் வரும். அப்போ இப்போ வந்து பாத்தீங்கன்னா பாம்புகளின் கண்ணு கீழே பாத்தீங்கன்னா வரி வரியா வரி வரியா இருக்கும் பாத்தீங்களா, அந்த மாதிரியான ஒரு நோய் ஆரம்பிக்க போகுது. ரெண்டாவது பாதம் சம்பந்தப்பட்ட நோய், தோல் நோய், இதெல்லாம் வந்து இனிமேல் ஆரம்பிக்கக்கூடிய பிராப்தம் இருக்கு. குருவினுடைய பயிற்சிக்கு அப்புறம் அது பெரிய அளவுக்கு எட்டாம அப்படியே சரியக்கூடிய வாய்ப்பு அதிகமா இருக்கு. அதுலயும் மீனத்துல பிறந்த பல பேருக்கு வீடு கட்டக்கூடிய பிராப்தம். கண்டிப்பா உயர்கல்வி அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பா இருக்கும். சுகஸ்தானத்துல குரு இருந்தா வீடு, மனை, வாகனங்கள், கட்டிடங்கள், நிலம், ரியல் எஸ்டேட்டு, கன்ஸ்ட்ரக்ஷன், பேங்கிங், இந்த மாதிரி அடுத்தடுத்த விஷயங்கள் எல்லாம் பயங்கரமா வளரக்கூடிய பிராப்தம் மீனத்துல பிறந்தவங்களுக்கு மிகப்பெரிய அதிர்ஷ்டத்தை கொடுக்குது. கறவை மாடு வாங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு கறவை மாடு வாங்குவீங்க. நிலத்துல இன்வெஸ்ட் பண்ணணும் அப்படின்றவங்க விவசாய நிலமாகவே வாங்குவீங்க. நீங்க வாங்கக்கூடிய இடத்துல கண்டிப்பா பக்கத்துல ஒரு பெரிய டிரான்ஸ்ஃபார்ம் இல்ல பெரிய நெட்வொர்க்கு, பெரிய டவர் இதெல்லாம் இருக்கும்.
அதே மாதிரி குரு புதன் உங்களுக்கு டியூஷன் சென்டர் நீங்க நடத்தணும், இல்லை இது மாதிரி ஏதாவது ஒரு ஸ்கூலு, பள்ளிக்கூடம் ஏதாவது ஒண்ணு பக்கத்துல இருக்கக்கூடிய ஒரு இடத்துல பொதுவாகவே உங்களுக்கு நிறைய நல்ல தண்ணி இருக்கக்கூடிய நிலம் அமையும். இதெல்லாம் உங்களுக்கு பெரிய யோகம். இந்த காலகட்டத்துல வாங்கினீங்கன்னா உங்களுக்கு அமையுங்க. இப்போ நீங்க வாங்கினதுக்கு அப்புறம் அந்த நிலமோ அந்த வீடோ வளருமான்னு கேட்டா கண்டிப்பா வளர்ச்சிக்கு காரணம்னு சொல்லக்கூடிய புதன் அங்க போயிட்டு குரு அமர்ந்திருக்காரு. வளர்ச்சிக்கு பிரச்சனை கிடையாது. அந்த இடம் மென்மேலும் வளரும் அப்படின்னே நம்ம சொல்லலாங்க. குழந்தை இல்லாதவங்களுக்கு முதலே சொன்ன மாதிரி கண்டிப்பா இந்த காலகட்டத்துல குழந்தை பிறக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. குழந்தைகள் மாணவ மாணவிகளுக்கு சிறப்பாகவே இருக்கு. என்னன்னா 4ஆம் இடம் கனெக்ட் ஆகுறதால ரொம்ப டிசிப்ளினா இருக்கணும். நீங்க கண்டிப்பா டிசிப்ளினா இருப்பீங்க. குழந்தைங்களை வந்து ரொம்ப வந்து கிடுக்குப்பிடியா புடிச்சு அப்படியே கொஞ்சம் ஃப்ரீயா விட்டு அவங்கள நீங்க கைமுறை பண்ணுங்க, அதான் உங்களுக்கு நல்லது. மாணவ மாணவிகளுக்கு நீங்க கேட்ட கோர்ஸ், உங்க இஷ்டத்துக்கான கோர்ஸ் உங்களுக்கு கிடைக்கும். அதே நேரத்துல 4ஆம் இடம் செஸ்ட் பிரஸ்ட், அதாவது அதுல கொஞ்சம் பிரச்சனைகள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. நீங்க கொஞ்சம் பாத்துக்கிட்டீங்கன்னா போதும், பெரிய அளவுக்கு பாதிப்புகள் உங்களுக்கு கிடையாதுங்க. பார்வை பலம் விரயஸ்தானத்துல ராகு இருக்கு, அதுல குரு பார்வை விழுது. யாரெல்லாம் வெளிநாடு போயிட்டு செட்டில் ஆகணும், யாரெல்லாம் வந்து பிஆர் வாங்கணும், நிறைய பேர் கனடால வந்து பிஆர் வருமான்னு கேஸ் போட்டு உட்காந்துருப்பீங்க. 100% உங்களுக்கு வரும். பர்மனன்ட் ரெசிடென்சியா நீங்க செட்டில் ஆகிறதுக்கான பிராப்தம் இருக்கு. யாருக்குமே வந்து சேவிங்ஸே இல்லை அப்படின்னு சொல்லக்கூடிய அத்தனை பேருக்குமே வெளியூர் வெளிநாடு சம்பந்தப்பட்ட பேங்க் அங்க போயிட்டு நீங்க சேவிங்ஸ் பண்ற மாதிரி வரும். இப்போ தமிழ்நாட்டுல இருந்தீங்கன்னா வேற ஏதாவது ஸ்டேட்கான பேங்க், அந்த பேங்க்ல கண்டிப்பா நீங்க பணம் போடுற மாதிரி வரும். அப்போ இதே காலகட்டத்துல பொறுத்த வரைக்கும் 10ஆம் இடத்துல குரு பார்வை விழுறதால தொழிலுக்கு பிரச்சனை கிடையாது, பயப்பட வேண்டிய விஷயம் கிடையாது. யாரையும் பார்த்து தலை குனியணும் அப்படின்ற அவசியம் கிடையாது. தலையை நிமிர்ந்து நீங்க நடக்கலாம். தொழில் வளர்ச்சி அற்புதமா இருக்கும். அஷ்டமஸ்தானத்துல குரு பார்வை விழுறதால பொதுவாகவே மறைமுகமான பிரச்சனை, மறைமுகமான எதிரிகள் இவங்களுடைய தொல்லையெல்லாம் உங்களுக்கு இருக்கவே இருக்காது. நீங்க மட்டும் சந்தோஷமா இருக்கலாம். தைரியமா சந்தோஷத்தை நிறைய நீங்க பாப்பீங்க. எதுல நீங்க கவனமா இருக்கணும், முடிஞ்ச அளவுக்கு உங்களுடைய அண்டர்ஸ்டாண்டிங் இல்ல குடும்பத்தை வந்து நீங்க பாத்துக்கணும். உங்களுடைய ஹெல்த் நீங்க கவனிக்கணும். அப்போ லக்னத்துல சனி விழுது அப்படின்னா யாரோ ஒருத்தருக்காக நம்ம செலவு பண்ற மாதிரி இருக்கும். வீட்டுல யாரோ ஒருத்தர், அக்காவா இருக்கலாம், மூத்த பெண்ணா இருக்கலாம், அம்மாவா இருக்கலாம், இவங்களுக்காக நம்ம செலவு பண்ற மாதிரியான சுச்சுவேஷன் வரும். இந்த மாதிரி எந்த விஷயத்துக்காகவுமே உங்களுக்கு ட்ரை பண்ணி பண்ற மாதிரி இருக்கும். குரு வந்து அடுத்த வருஷம் தான் பிரம்மாண்டமான பலனை கொடுக்கறாரு. அடுத்த வருஷம் யாரெல்லாம் மீனத்துல பிறந்திருக்கீங்களோ எல்லாருக்குமே கல்யாணமாகும், குழந்தை பிறக்கும். இப்போ நீங்க போடுற எஃபெக்ட் வந்து அப்போ ரிசல்ட்டை கொடுக்கும். அதுவும் வந்து பிறக்கிற குழந்தைலாம் மகான்களாகவே பிறக்கும். அந்த அளவுக்கு உங்களுக்கு சிறப்பா இருக்கும். மீனத்தை பொறுத்த வரைக்கும் எல்லாருக்குமே ஏற்றத்தை தாங்க கொடுக்கும். மீன ராசியில பிறந்த பெண்களுக்கு இந்த குரு பயிற்சியில என்ன மாதிரியான பலன்கள், பொதுவா நீங்க பாத்துக்க வேண்டியது முதலே சொன்ன மாதிரி உங்களுடைய உடல் ஆரோக்கியம். அதுல வந்து நீங்க ஏதாவது ஒரு பிளட் டெஸ்ட் எடுத்து பார்க்கறது, இல்ல கொலஸ்ட்ரால் டெஸ்ட் எடுத்து பார்க்கறது, இதெல்லாம் பார்க்கறது ரொம்ப ரொம்ப நல்லது. நிறைய வந்து பணம் சேரும், ஆடை ஆபரணங்கள் சேரும். உங்க பீரோல நீங்க அடுக்க போறீங்க, அதுல டவுட்டே கிடையாது. இனிமே வந்து ஃபிட்னஸ் மேல கான்சன்ட்ரேஷன் அதிகப்படுத்தணும். இப்ப நம்ம ஒல்லியாகணும், வெயிட் லாஸ் பண்ணணும் அப்படின்னு திங்க் பண்ணணும். 4ஆம் இடத்துல குரு சேர்ந்தா வெயிட் போடும். அதனால இந்த விஷயத்த நீங்க கடைபிடிக்கணும். புதன் அப்படின்னா வாக்கிங், சைக்கிளிங் பேசிக்கா. அப்போ நீங்க அதுல இன்வால்வ் பண்ண பண்ண ஆட்டோமேட்டிக்கா நீங்க நல்லா இருப்பீங்க. மினிமம் 20 நிமிஷம் காலையில, சாயந்தரம் 20 நிமிஷம் நீங்க வாக் பண்ண ஆரம்பிங்க. உங்களுடைய லைஃப் நல்லா இருக்கும். இந்த மீனராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் முதல்லயே சொன்ன மாதிரி நீங்க வந்து உங்க ஊர் பக்கத்துல இருக்கக்கூடிய பெருமாள் கோவிலுக்கு போயிட்டு மஞ்ச வாழைப்பழம் அப்படின்னு சொல்றோம் பாத்தீங்களா, அந்த வாழைப்பழத்தை கொடுத்தாலே போதும், கண்டிப்பா நீங்க ஜெயிப்பீங்க. அதாவது செவ்வாழை கிடையாது, வாழைப்பழத்தை நீங்க சுவாமிக்கு தானமா பண்ணாலும் சரி, இல்ல வாழைப்பழத்துல நீங்க மாலையா செஞ்சு நீங்க பெருமாளுக்கு போட்டாலுமே பெரிய சக்சஸ் உங்களுக்கு கிடைக்கும். குரு பயிற்சி அன்னைக்குமே பண்ணலாம், இல்ல அடுத்த நாளுமே பண்ணலாம். 100% உங்களுக்கு ரிசல்ட் கிடைக்குங்க. இந்த குரு பயிற்சியில மீனராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் மீனத்துல பிறந்திருக்கீங்க, பேங்க்ல இருக்கீங்க, இல்ல எஜுகேஷன்ல இருக்கீங்க, ப்ரொடக்ஷன்ல இருக்கீங்க, ஆர்கிடெக்சர்ல இருக்கீங்க, டிசைன் பண்றீங்க, இவங்க எல்லாருக்குமே நல்லா இருக்கு. சொந்த ஊர்லயும் இருக்கீங்க, விவசாயம் பண்றீங்க அப்படின்னாலுமே உங்களுக்கு சிறப்பா இருக்குங்க. மீனராசியில பிறந்த அத்தனை பேருக்குமே இந்த குரு பயிற்சி சிறப்பா இருக்கும். மேலும் உங்க வாழ்க்கையில நீங்கள் சீரும் சிறப்போடும் செல்வ செழிப்போடும் வாழ நானும் இறைவனை பிரார்த்திக்கிறேன். ஒரு நல்ல பதிவில் மீண்டும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.